Let the world hear his word.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். ஜிம்மி டூராண்ட் என்பவர் தலை சிறந்த ஒரு பொழுதுபோக்கு கலைஞர். அவருடைய நிகழ்ச்சிகள் என்றாலே அனைவருக்கும் பிடிக்கும். இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் போரிட்ட வீரர்களை மகிழ்விக்க ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி நடத்தும்படி அவர் அழைக்கப்பட்டார். ஆனால் அவரோ தனக்கு நிறைய நிகழ்ச்சிகள் இருப்பதாகவும் சில நிமிடங்கள் மட்டும் இருந்து ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நடத்தி தர இசைந்தால் வருகிறேன், மற்றபடி அங்கு அதிக நேரம் செலவு செய்ய எனக்கு முடியாது என்று கூறிவிட்டார். சரி, நீங்கள் பத்து நிமிடம் மட்டும் இருந்தாலே போதும் என்று கூறி ஜிம்மி டூராண்டை வரவழைத்தனர். ஆனால் ஜிம்மி மேடையில் தோன்றி தன்னுடைய நிகழ்ச்சியை ஆரம்பித்த போது அங்கு ஒரு சுவாரஸ்யமான காரியம் நடந்தது. அவர் நினைத்தபடி ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நடத்திவிட்டு கிளம்ப முடியவில்லை. ஏனெனில் மக்களின் உற்சாக கரவொலி அவரை மேலும் மேலும் பல நிகழ்ச்சிகளை தர வைத்தது. பதினைந்து, இருபது, முப்பது என நிமிடங்கள் கடந்து கொண்டே இருந்தன. இறுதியில் ஒருவாறு தன்னுடைய நிகழ்ச்சியை நிறைவு செய்துவிட்டு மேடைக்கு பின்புறமாக கிளம்பி வெளியே சென்றார். அவரை ஒரு மனிதன் நிறுத்தி, நீங்கள் கொஞ்ச நேரம் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும் என்று கூறினீர்கள், ஆனால் அரை மணி நேரத்திற்கும் மேலாக நிகழ்ச்சியை நடத்திவிட்டீர்களே என்று கேட்டார். அதற்கு ஜிம்மி, ஆம், முதல் வரிசையில் உட்கார்ந்திருந்த இரண்டு பேரை பார்த்தேன், அவர்களுடைய உற்சாகம்தான் என்னை இங்கே இருக்க வைத்து விட்டது என்றார். அவர்கள் இருவரில் ஒருவர் இரண்டாம் உலகப் போரில் தன் வலக்கையை இழந்தவர், மற்றவர் தன்னுடைய இடது கையை இழந்தவர். அவர்கள் இருவரும் ஜிம்மியின் நிகழ்ச்சியை பார்த்து மிகுந்த சந்தோஷப்பட்டனர். கைத்தட்டி சிரிக்க ஆசை, ஆனால் இரண்டு கைகள் அவர்களுக்கு இல்லை. எனவே ஒருவர் தன் வலக்கையை நீட்டினார், மற்றவர் தன் இடக்கையை நீட்டினார். இருவரும் இணைந்து கைதட்டி மகிழ்ந்தனர். இந்த காட்சிதான் ஜிம்மி டுராண்டை தொடர்ந்து தன் நிகழ்ச்சியை செய்ய வைத்தது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே உள்ள மனிதர்களில் பலரும் ஏதோ ஒரு கஷ்டத்தில் தான் இருக்கின்றனர். ஆனால் அதையே நினைத்து வாழ்நாட்களை எல்லாம் வீணாக்கி விடாமல் நம்முடைய சூழ்நிலைகளை மகிழ்ச்சியாக மாற்ற நாம் பழகிக்கொள்ள வேண்டும். வாழ்வின் பெரும் பகுதியை துக்கத்திலேயே கடத்திவிடக்கூடாது. இதை போல பவுலும் சீலாவும் பல அடிகள் பட்டு கை கால்கள் தொழுமரத்திலே மாட்டப்பட்டவர்களாக சிறைச்சாலையிலே அடைத்து வைக்கப்பட்டிருந்தனர். ஆனால் அவர்கள் இருவரும் மனக்கவலை அடையவில்லை, அழவில்லை, சோர்ந்து போகவில்லை. மாறாக அவர்கள் இருவரும் சேர்ந்து தேவனை துதித்து பாட ஆரம்பித்தனர். தங்களுடைய கஷ்டத்தின் மத்தியிலும் தம்மை துதித்து பாடி மகிமைப்படுத்தியதை பார்த்த தேவன் பூமியையே அதிர பண்ணினார். அவர்களுடைய கட்டுகள் கழன்றன. தேவன் அவர்களை அன்று விடுதலையாக்கினார். அவர்களுடைய காயங்கள் கழுவப்பட்டன. சிறைச்சாலைக்காரனும் ரட்சிக்கப்பட்டான். ஆம் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் தேவன் நமக்கு கொடுத்த சந்தோஷத்தை இழக்காதிருப்போமாக. நாம் சந்திக்கும் கஷ்டங்கள் நிரந்தரமானவை அல்ல, அவை சீக்கிரத்தில் கடந்து போகும். ஆகவே கஷ்டத்தை மறந்து சந்தோஷமாக இருப்போம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். God bless you. Have a blessed day.